என்னடா பொழுதாகிட்டுது, இதுவரைக்கும் ஒன்றுமே நடக்கலையே என்று சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துலதான் இருங்க பாய் சம்பவம் இருக்கின்ற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது இலங்கையில இருக்கிற நீதிமன்றம் ஒன்றால நாமல் ராஜபக்ஷவை கைது செய்யுங்கோ அப்படி என்று சொல்லி கட்டளை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்ன காரணத்துக்காக நாமல் கைதாக இருக்கிறார் என்று சொல்லி தெளிவா இந்த காணொலியில நாங்கள் பேசுவோம். ஏனென்றா இப்போ அதிக அளவுல இலங்கையில வந்து இந்த கைதுகள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல அடுத்தது யார் அடுத்தது யார் அப்படி என்ற வரிசையில இப்ப நாமல் ராஜபக்ஷ வந்திருக்கிறார். என்னென்ன காரணம் என்று சொல்லி விரிவா இந்த காணொலியில கதைப்போம். அது மாத்திரம் இல்லாமல் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தமிழ் மக்களுக்கு என்ன செய்தவ அப்படி என்று சொல்லி ஒருவர் சொல்லி இருக்கிறார். யார் சொல்லி இருக்கிறார், என்னென்ன விஷயங்களை சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி தெளிவா அதையும் இந்த காணொலியில பார்ப்போம். அடுத்த விஷயம், 2028ஆம் ஆண்டு இந்த நாட்டின் ஜனாதிபதியா யார் இருப்பார்? நாமல் ராஜபக்ஷ தான் இருப்பார். அதுக்கு எந்த சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. இந்த மூன்று விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கு இந்த காணொலியில விரிவா கதைக்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதான் நீங்க முதல் தடவையா எங்க சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம நான் சொல்ற விஷயம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளையும் நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு உங்களோட கதைக்க போறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். நான் சொன்ன மாதிரி என்னடா பொழுதாகிடுச்சு, இன்னும் ஒன்றுமே நடக்க இல்லை என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்துலதான் இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. நாமல் ராஜபக்ஷவை கைது செய்யறதுக்கான உத்தரவு நீதிமன்றத்தால பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இப்ப நீங்க பாத்தீங்க என்று சொன்னா இலங்கையை பொறுத்த வரைக்குமே அதிகளவான கைதுகள் நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு எல்லாம் தெரியும். மஹிந்தானந்த அழுத்கமகே உள்ளிட்ட பிள்ளையான், அது மாதிரி இப்ப இனிய பாரதி என்று சொல்லி இந்த லிஸ்ட் எல்லாம் நீண்டு கொண்டே போகுது. அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கு கூட ஒரு கடற்படை தளபதி ஒருவர், முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் கைதாகி இருக்கிறார். இப்படி இந்த கைதுகள் என்ற லிஸ்ட் என்றது வந்து அப்படியே அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்குது. இந்த முறையில தான் இப்ப வந்து நாமல் ராஜபக்ஷவை கைது செய்யறதுக்கான அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஏன் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரியல. இரண்டு கேட்டால் இந்த ஒரு உத்தரவு ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்தில் இருக்கிற நீதவானால தான் விடுக்கப்பட்டிருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் 28ஆம் திகதி நாமல் ராஜபக்ஷ ஒரு வழக்கு தொடர்பா ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்துல ஆஜராக வேண்டி இருந்தது. ஆனா அவர் இந்த வழக்குக்கு இன்றைக்கு போக இல்லை. அதனாலதான் அவரை கைது செய்யறதுக்கான அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. சரி, ஏன் நாமல் ராஜபக்ஷ போக இல்லை? இதுக்கு முதல்ல வந்து நாமல் ராஜபக்ஷ இந்த வழக்குகள்ல ஆஜராக என்ன சொன்னவர் என்று சொன்னா, இப்ப எல்லாம் எனக்கு இந்த நீதிமன்றம்ன்றது ஒரு மாமியார் வீடு மாதிரி வந்துட்டுது. ஏன்னா நான் அடிக்கடி இப்ப வந்து போறேன்னு. அதே மாதிரிதான் இது மாமியார் வீடா இல்லைன்னு சொன்னா என்ன வீடுன்னு தெரியல. இப்ப அவரை கைது செய்யறதுக்கான அந்த உத்தரவுன்றது பிறப்பிக்கப்பட்டிருக்குது. காரணம் என்னன்னு கேட்டால் இன்றைய தினம் காலையில நாமல் ராஜபக்ஷ மாலைதீவுக்கு பயணம் ஆயிட்டாராம். மாலைதீவுல ஒரு திருமண நிகழ்வுக்கு போறதுக்காக அவர் போயிருக்கிறார். அதனாலதான் அவர் இன்றைக்கு நீதிமன்றத்துல ஆஜராக இல்லை.
இந்த விஷயங்கள் எல்லாம் பரபரப்பா போகக்குள்ள இப்ப வந்து ஒரு அரசியல் பிரமுகர்களாக இருக்கிறோம், அரசியல் மட்டத்துல ஒரு பெரிய குடும்பம் அப்படி இருக்கேக்குள்ள நீதிமன்ற வழக்கு இந்த ஒரு திகதி இடப்பட்டிருக்குன்னு சொன்னா அந்த ஒரு திகதிக்கு அங்க வந்து ஆஜராகணும். இது சாதாரணமான ஒரு நபருக்கே தெரியும். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் பிரமுகராக இருக்கிறவர் வந்து எப்படி இதை மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லித்தான் பல பேரும் கதைக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னா இவற்றை சட்டத்தரணி மூலமாக இன்றைய தினம் வர முடியாது என்கின்ற மாதிரியாக நீதிமன்றத்துக்கு ஒரு அறிவித்தல் என்றாலும் கொடுத்திருக்கணும். ஆனா அப்படி கொடுக்காம இவர் வந்து மாலைதீவுக்கு போயிட்டார் ஒரு திருமண வைபவத்துக்கு அப்படி என்று சொல்லி சொன்னால் இவர் என்ன ஒரு அரசியல்ல இருந்து கொண்டு என்ன இவருக்கு தெரிந்திருக்குன்னு சொல்லி பலரும் வந்து ஒரு விமர்சனங்களை நக்கலாவும் முன்வச்சு கொண்டு வரினம் அப்படி என்று சொல்லலாம். இன்றைய தினம் காலையில வந்து மாலைதீவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பயணமாகி இருந்தார். மாலைதீவு ஜனாதிபதியின் அழைப்பின்ற பேரில் அவர் அங்கு பயணமாகி இருந்தார். இதே நேரத்துல ஜனாதிபதி அங்க விமானத்துக்குள்ள இருக்கைக்குள்ள பார்த்தா இன்னும் ஒரு அரசியல் பிரமுகர் அங்க வாரார். அது யாருன்னு பார்த்தா நாமல் ராஜபக்ஷ. அப்ப ஜனாதிபதியும் நாமல் ராஜபக்ஷவும் ரெண்டு பேருமே வந்து ஒரேடியா அந்த விமானத்துல பயணம் செய்திருக்கிற மாலைதீவுக்கு போறதுக்காக. இப்ப இந்த செய்திகளும் வந்து பரவலா பேசப்படுது. அப்ப இங்க ஹம்பாந்தோட்ட நீதிமன்றத்துக்கு இவர் வர முடியாததுக்கான காரணம் மாலைதீவில் ஒரு திருமண நிகழ்வை வந்து திருமண வைபவத்துக்கு இவர் போறதால இங்க வந்து வர முடியல. ஆனா இவருக்கு வந்து கைது உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இனி அவர் மாலைதீவுல இருந்து இங்க வந்த பிறகுதான் என்ன சம்பவம் நடக்க போகுது என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த சம்பவம் இப்படி இருக்க இங்கால எங்கட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தென்னிலங்கையில இருக்கிற ஒரு ஊடகம் ஒன்றுக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை கொடுக்கிறார். அந்த நேர்காணல்ல அவர் என்ன விஷயத்த சொல்றாருன்னு சொன்னால், 2028ஆம் ஆண்டுல இந்த நாட்டின் ஜனாதிபதியா நாமல் ராஜபக்ஷ தான் வரப்போறார். அவர் அப்படி வரைக்குள்ள நான் நாடாளுமன்றத்துல இருந்தேன் அப்படி என்று சொன்னால் என்னுடைய முழு ஆதரவும் நாமல் ராஜபக்ஷவுக்கு தான் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். நான் இது தொடர்பா நாமல் ராஜபக்ஷவோடையும் கதைச்சிருக்கிறேன். அப்படி கதைக்கக்குள்ள நான் அவருக்கு சொன்னது என்னண்டா, உங்களுடைய அப்பா மாதிரி சித்தப்பா மாதிரி நீங்கள் இந்த ஊழல்களை செய்யாம மக்களுக்கு வந்து நீங்க சரியான விஷயங்களை செய்யணும் அப்படி என்று சொல்லி நான் சொல்லி இருக்கிறேன் அப்படி என்றும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லி இருக்கிறார். இது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய அப்பா சித்தப்பாவினுடைய மரணம் தொடர்பாகவும் தமிழ் மக்கள் அவ்வளவு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்க அப்படியான ஒரு அரசியலை செய்யாம தமிழ் மக்களை வந்து சரிசமமாக நடத்த வேண்டும் அப்படி என்று சொல்லியும் தான் கேட்டுக்கொண்டதா சொல்லியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா அது மாத்திரம் இல்லாமல் நாமல் ராஜபக்ஷவும் கூறியிருக்கிறாராம், நான் ஜனாதிபதியா வந்ததுக்கு பிறகு இந்த தமிழ் மக்களினுடைய அந்த பிரச்சனைகளை தீர்த்து ஒரு சமத்துவம் என்பதை நான் பேணுவேன் அப்படி என்றும் சொல்லி இருப்பதாக அந்த ஒரு நேர்காணல்ல வந்து குறிப்பிட்டு கூறப்பட்டிருக்குது. இந்த சம்பவம் எல்லாம் இன்னும் ஒரு புறம் இருக்கு. அடுத்ததா இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தமிழ் மக்களுக்கு எதையுமே செய்யவில்லை, தமிழ் மக்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் செய்யவே இல்லை இப்படி என்று சொல்லி இருக்கின்றார். யார் என்று கேட்டால், தமிழீழ விடுதலை புலிகள் செய்யவில்லை எதையும் என்று சொல்லி வடகிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் குற்றம் சுமத்தி இருக்கிறார். அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் எதையும் செய்யலை அப்படி என்று சொல்லி அவர் குற்றம் சுமத்துறது மட்டும் இல்லாமல் அவர் பல விஷயங்களையும் சொல்றார். அதாவது தமிழகத்துல இருக்கிற இந்த ஏதிலிகள் இருக்கணும் தானே, இந்த அகதி முகாம்கள்ல இருக்கிற அகதிகள் இருக்கணும் தானே, இவர்களுக்கான ஒரு சரியான விடயங்களை வந்து முன்னெடுக்க வேண்டியது மிக முக்கியமா இருக்குது. அவர்கள் வந்து மீளவுமே இலங்கையில வந்து அவர்கள் வாழ்றதுக்கான உரிமைகளை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் பல விஷயங்களை சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம அவர் சொல்றது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றோம். அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஏதிலிகளுக்கு வந்து சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், அவர்களுக்குமான அந்த உரிமைகள் என்றது கட்டி காப்பாற்றப்படணும். இது எல்லாத்தையும் 100க்கு 100% நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இறுதியாக அவர் சொல்றார் என்னென்று சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தமிழ் மக்களுக்கு செய்யலைன்னு சொல்றார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் என்ன சொல்றார் என்று சொல்லி சொன்னால், அதிகார பகிர்வு என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஈழ மக்கள், அதாவது அவர்களினுடைய அந்த ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி தான் தங்களுடைய ஆதரவை எப்பவுமே வெளிப்படுத்தி இருக்குதே தவிர தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், அதாவது இந்த விடுதலை புலிகள் கட்சி வந்து எதையும் செய்யல அப்படி என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். இதற்கு இப்ப கடுமையான எதிர்ப்புகள் விமர்சனங்களும் பெறுகின்றது. என்று சொல்லி சொன்னால், இலங்கையில 30 ஆண்டு கால உள்நாட்டு யுத்தம் நடந்திருந்தது என்று சொல்லி சொன்னால், அந்த உள்நாட்டு யுத்தத்திற்கான காரணம் வந்து தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வு கிடைக்கணும் அப்படி என்றதுதான். இப்ப இது தொடர்பாக பலரும் பல கருத்துக்களை கதைத்துக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அவை எதுவும் உண்மையான நிதர்சனங்களாக இருக்க முடியாது என்பது மறுக்க முடியாத உண்மை என்று சொல்லிக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் இது தொடர்பான உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கோ. தொடர்ந்தும் கதைப்போம். நன்றி உறவுகளே.